அனைவருக்கும் வணக்கம். டிஎன்பிஎஸ்சி நியூ சிலபஸில் இலக்கண பகுதிகளை தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். ஏற்கனவே காணொளிகள் பார்த்துருக்குறோம். அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைக்கி நாம் தலைப்பு நிலை என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். சுற்றெழுத்துக்களை பற்றி தான் அடுத்த தலைப்பு இருக்குது. சுற்றெழுத்துக்கள், வினா எழுத்துக்கள். சுட்டி காட்ட உதவுவது சுற்றெழுத்துக்கள். அவன், இவன், அங்கு, இங்கு, எங்கு, இந்த, அந்த, இந்த மாதிரி சொற்கள்லாம் பார்த்திங்கன்னா ஒன்றை சுட்டி காட்டுவதாக இடம்பெற்றிருக்கும். இப்படி முதல்ல ஆ, இ இந்த மாதிரி எழுத்துக்கள் சுற்றெழுத்துக்களாக வரும். இதில் பார்த்திங்கன்னா ஆ, இ, உ இந்த மூன்று எழுத்துக்களும் சுற்றெழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி வந்து உ என்ற எழுத்து குறிப்பதாக இல்லை, ஆ, இ மட்டும் பயன்பாட்டில் இருக்குது. இதில் ரெண்டு விதமாக சொல்லலாம். அகச்சுட்டு, புறச்சுட்டு அப்படின்னு ரெண்டு விதமாக இருக்குது. இவன், அவன், இது, அது. இந்த சுற்றெழுத்துக்களை நீக்கிட்டோம்னா பிற எழுத்துக்களுக்கு பொருள் கிடையாது. உதாரணத்துக்கு ஈ எடுத்துருங்க வண்ணு, ஆவை எடுத்துருங்க வண்ணு. அதே போல் இதில் ஈ எடுத்துருங்க து, அது உள்ள ஆவை எடுத்துருங்க து. அப்போ சுற்றெழுத்துக்களை நீக்கிட்டால் பொருள் கிடையாமல் பொருள் வராது. அப்படி பொருள் தராமல் இருக்கிறதுக்கு பேர் அகச்சுட்டு. சுற்றெழுத்துக்களின் சொல்லே உள்ளேயே அகத்தே இருந்து ஒரு பொருளை தருவதுக்கு பேர் அகச்சுட்டு. ஆனால் புறச்சுட்டு அப்படி கிடையாது பாருங்கள். அந்த சுற்றெழுத்துக்களை நீக்கிட்டீங்கனாலும் பொருள் இருக்குது. இப்போ அவ்வானம், இம்மலை, இதில் ஆவி ஈவியும் தூக்கிடுங்க. அவ்வானத்தில் ஆவை தூக்கிட்டீங்கன்னா வானம், இம்மலையில் மாவத்து ஈயை தூக்கிட்டீங்கன்னா மலை. அப்போ சுற்றெழுத்துக்கள் நீக்கினால் பொருள் தரும். அப்படி வரக்கூடியது பேர் புறச்சுட்டு. அப்போ சுற்றெழுத்துக்களின் சொல்லின் வெளியே, அதாவது புறத்தே வெளியில் சுற்றுப்பொருளை தருவது புறச்சுட்டு. ரெண்டுக்குள்ள வித்தியாசம் சரிங்களா? முதல்ல சுற்றெழுத்துக்கள்னால் ஆ, இ, உ அப்படின்றத பார்த்தோம். இதில் உ என்பது இப்போ பயன்பாட்டில் இல்லை, ஆ, இ மட்டும் தான் இருக்குது. அதில் ரெண்டாக பிரிக்கலாம். ஒன்று அகச்சுட்டு, இன்னொன்று புறச்சுட்டு. அகச்சுட்டு என்பது சுற்றெழுத்துக்கள் நீக்கினால் பொருள் தராமல் இருக்க பேர் அகச்சுட்டு. உள்ளே இருந்து பொருள் தருவது அகச்சுட்டு. புறச்சுட்டை பொறுத்த வரைக்கும் சுற்றெழுத்துக்களை நீக்கிட்டோம்னா பொருள் கிடைப்பது கிடையாது. அது புறத்தை வெளியே இருந்து பொருளை சுட்டுவதுக்கு பேர் புறச்சுட்டு. அடுத்து அண்மை சுட்டு அப்படின்னு ஒன்று இருக்குது. இவன், இவர், இது, இவை, இம்மரம், இவ்வீடு, இதுபோல் நமக்கு அருகில், அது அண்மையில், அண்மை அப்படின்னா அருகில் என்ற பொருள். அருகில் இருக்கிறவங்கள சுட்டி காட்டுறதுக்கு பேர் அண்மை சுட்டு.
அண்மை சுட்டுக்குரிய எழுத்து என்ன அப்படின்னா ஈ தான். இதை கூட வினாக்களை கேட்கலாம். டிஎன்பிஎஸ்சியில் அண்மை சுட்டுக்குரிய எழுத்து என்ன அப்படின்னு வினாக்களை கேட்கலாம், அது ஈ தான். அடுத்து சேய்மை சுட்டு. சேய்மைனா தொலைவில், அவன், அவர், அது, அவை, அவ்வீடு, அம்மரம், இதுபோல் தொலைவில் இருக்கிறவங்கள சேய்மை அப்படின்னா தொலைவு, தொலைவில் இருக்கிறவங்கள சுட்டி காட்டுறதுக்கு பேர் சேய்மை சுட்டு. இந்த சுட்டுக்குரிய எழுத்து என்ன அப்படின்னா ஆ. அதாவது அருகில் இருக்கிறவங்கள சுட்டி காட்டுவதற்கு பேர் அண்மை சுட்டுக்கு ஈ, தொலைவில் இருக்கிறவங்கள செய்மையில் இருக்கிறவங்கள சுட்டி காட்டுவதற்கு பேர் ஆ. இதெல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கணும். சரி, அப்படியே தெரிந்து கொள்வோம்னு இருக்கு பார். அருகில் உள்ளவற்றிற்கும் தொலைவில் உள்ளவற்றிற்கும் இடையில் இருப்பதுக்கு பேர் தான் உ. இதுதான் இன்றைக்கி அக்காலத்தில் பயன்பாட்டில் இருந்தது. உது, உவன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் இன்றைக்கி அந்த மாதிரி பயன்பாட்டில் இல்லை, ஆனால் ஒரு காலத்தில் இருந்தது. அடுத்து சுட்டு திரிவு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சுட்டு திரிவு? அம்மரம், அவ்வீடு, இவ்வீடு, இந்த மாதிரி புறச்சுட்டுக்கள் என்பதை சுட்டு திரிவு. இதில் சொற்களை அந்த மரம், இந்த வீடு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதில் ஆ, இ ஆகிய சுற்றெழுத்துக்கள் மாற்றம் பெற்று திரிந்து அந்த, இந்த என வழங்குகிறது. அம்மரம், இவ்வீடு தான். அதை பிரித்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுது? அம்மரங்கிறது அந்த மரம், இவ்வீடு அப்படின்னா இந்த வீடு, அதை தான் அப்படி சொல்கிறாங்க. அப்போ சுற்றெழுத்துக்களாகிய ஆ, இ என்ற எழுத்துக்கள் மாற்றம் பெற்று திரிந்து ஆ என்பது அந்த, ஈ என்பது இந்த அப்படின்னு மாறுது. அப்போ இதுக்கு பேர் தான் சுட்டு திரிவு. இப்போ ஆ, இ ஆகிய சுற்றெழுத்துக்கள் அந்த, இந்த என திரிந்து சுற்றுப்பொருளை தருவதுக்கு பேர் சுட்டு திரிவு ஆகும். அதில் பார்த்தீங்கன்னா அடுத்து புறவினா. புறவினா வினாவை பொறுத்த வரைக்கும் ஆ, ஓ, அவனா, வருவானோ, அவனோ அப்படின்னு நம்ம வினா பொருளை கொண்டு வருவது புறவினா. இதில் பார்த்தீங்கன்னா வினா எழுத்துக்களை நீக்கினாலும் பிற எழுத்துக்கள் பொருள் தருவதுக்கு பேர் புறவினா. ஆனால் அகவினா என்னது? இவ்வாறு வினா எழுத்துக்கள் சொல்லின் புறத்தே வந்து வினா பொருளை தருவதுக்கு பேர் புறவினா. சரிங்களா? சரி, இதுலேயே புறவினா அகவினா இருக்குது, ஆனால் இங்கே எதுவும் கொடுக்கல. சரி, பார்க்கலாம், அதை புத்தகத்தை பார்த்து அப்புறம் சொல்லிக்கலாம். இலக்கணமும் மொழிபெயர்ச்சியும். யார் இதனை உடைத்தது? யார் அப்படின்னு அது வினாப்பொருள் தான். இவன் அப்படிங்கிறது சுட்டுப்பொருள். இந்த மாதிரி ஆ, இ, ஆ, இ, அவன், அவள், அவர், இவன், இவள், இவர், அது, இது, அவை, இவை என சொற்களில் சுட்டிக்காட்ட உதவுவதற்கு பேர் சுட்டுப்பொருள்.
இது ஊ தான் இன்றைக்கி பயன்பாட்டில் இல்லை. உதுகான் என்றால் சற்று தொலைவில் பார் அப்படின்னு பொருள். உப்பக்கம் அப்படின்னா முதுகு பக்கம் அப்படின்னு அர்த்தம். உம்பர் அப்படின்னா மேலே அப்படின்னு அர்த்தம். இதெல்லாம் இன்றைக்கி பயன்பாட்டில் இல்லை. அப்பையன், இப்பையன், இவ்வீடு, அவன், இவன், அது, இது, இதெல்லாம் சுற்றெழுத்துக்கள். இதில் ஆ இ சுற்றெழுத்துக்கள் தனியே நின்று சுற்றுப்பொருளை அவ, ஆண், பெண் அனைவரையும் பொதுவாக சுட்டுவது. அது, இது, அந்த, இந்த, அங்கு, இங்கு இதெல்லாம் பழைய புத்தகத்தில் இருக்கிறது. அந்த பக்கம், இந்த வீடு இதெல்லாமே பழைய புத்தகம். அதே ஒரு வினாப்பொருளை சொல்லும் பொழுது ஆ, பெரும்பாலும் ஏ, யா, ஆ, ஓ இதெல்லாமே வினாப்பொருள் தான். இவ்விடை என்ன, ஏன் வந்தாய், யார் அங்கே, நீயோ செய்தாய், இதெல்லாமே என்னது? வினாப்பொருளை தருவது. பெரும்பாலும் ஏ அவனே செய்தான் அப்படின்னு நீண்டு ஒலிக்கக்கூடியதை வினாவை தான் குறிக்கும். சீதையே சிறந்தவள், உணவே மருந்து. ஏக்கு மாற்றாக தான் பயன்படுத்தக்கூடிய வழக்கமும் இருந்திருக்கு. அவன்தான், சீதைதான் சிறந்தவர், அவன்தான் முதலில் வருவான், இதுவும் வழக்கத்தில் இருந்திருக்கிறது. இது ரொம்ப பழைய புத்தகம். அதுலேயும் பார்த்தீங்கன்னாக்கா சுற்றெழுத்துக்களை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. என்னது? அமுதன் 6ஆம் வகுப்பு படிக்கிறான், அவன் மிக நல்லவன். இத்தொடரில் அமுதன் என்ற சொல் ஆ ஓர் எழுத்தாக உள்ளது. அவன் என்ற சொல்லில் ஆ ஓர் எழுத்தாக அமைவதோடு அவன் சுற்றெழுத்து எனப்படும். அந்த ஆ அப்படிங்கிறது பேர் சுற்றெழுத்து. ஆ இ என்னும் எழுத்துக்கள் சுற்றுப்பொருளை தரும் பொழுது அவை சுற்றெழுத்துக்களாக வருகிறது. இதெல்லாமே ஏற்கனவே இருந்தது தான். இருந்தாலும் பழைய புத்தகத்தில் என்ன இருக்கான்னு நீங்கள் இதை போட்டிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக இந்த பகுதியை கொடுத்துருக்குறோம். அவன், இவன், அவன், இவள், அவர், இவர் இதெல்லாமே சுற்றுப்பொருள் தான். சுற்றுப்பொருளை நீக்கிட்டால் பிற எழுத்துக்கள் பொருள் தராது, அது பேர் அகச்சுட்டு. நீக்கினாலும் பொருள் தருவது புறச்சுட்டு. இதெல்லாமே ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம். அவ்வீடு, அக்குதிரை, இவ்வீடு, இம்மனிதன், இந்த சொல்ல அப்படியே கொடுத்துட்டு கூட கேட்கலாம், வினாக்கலாம். புறச்சுட்டா, அகச்சுட்டா, இது மாதிரி கேட்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த அவன், இவன் அப்படி வரக்கூடியது ஆ வந்த செய்மை சுட்டு, ஈ வந்தால் அண்மை சுட்டு, இதெல்லாமே ஏற்கனவே பார்த்தது தான். அதே போல் வந்து சுட்டு திரிவு, அந்த புத்தகம், இந்த குதிரை, அந்த மனிதன், இந்த ஆ இ அப்படிங்கிறத அந்த இந்த என திரிந்து வந்தால் அதுக்கு பேர் சுட்டு திரிவு. அதே போல் சுற்றெழுத்துக்கள் அகச்சுட்டு, புறச்சுட்டு, சுட்டு திரிவு என தெரிஞ்சுக்கிட்டோம். அதில் ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்த காணொலியில் நம்ம பார்க்கலாம். சரிங்களா?
அதே போல் வினாவை பொறுத்த வரைக்கும் ஏன், அவனே, அது, யார், ஏன் இதெல்லாமே வினா பொருளை தரக்கூடியது. ஏ, யா, ஏ இதெல்லாமே அகப்பொருளை எப்பொருள், அவனோ, அவனே, நீதானா இதெல்லாமே வினா பொருளை தரக்கூடிய பொருள்களாக இருக்கிறது. சரிங்களா? அடுத்தது ஒரு காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன். இதில் ஏதாவது சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இதனுடைய லிங்கை வந்து பகிர்ந்து பயனடை செய்யுங்க. திரும்ப திரும்ப அதை கேட்டுகிட்டே இருந்தீங்கன்னா தான் மனசில் பதிஞ்சிட்டே இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கனாக்கா தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டு, அதாவது அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸருக்கு, டிஆர்பிக்கு, இப்போ எஸ்ஐ போஸ்டிங்க்கு, இப்போ போலீஸ்க்கு எல்லாத்துக்குமே உங்களுக்கு எலிஜிபிள் டெஸ்ட் வந்துருச்சு. எல்லாத்துக்குமே தமிழ் தேவைப்படுது. அடிப்படை இலக்கணம் அவசியம் தேவை. அதனால் கண்டிப்பாக நண்பர்களுக்கு சொல்லுங்கள், நீங்களும் பாருங்கள். நன்றி, வணக்கம்.